நண்பர்களே, இன்று நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் ஐந்து மணி இரண்டு நிமிடங்கள். காசாவிலிருந்து அந்த முஸ்லிம் மக்களை கடத்தி வேறு நாடுகளுக்கு கொண்டு போவதற்கு இஸ்ரேலினுடைய என்ஜிஓ, ஒரு நிழல் என்ஜிஓ நிறுவனத்தை பயன்படுத்தியதாக தென்னாப்பிரிக்க ஆர்வலர்கள் தற்பொழுது குற்றம் சாட்டுகின்றார்கள். விஷயம் என்னென்னா, நூற்று ஐம்பத்து மூன்று பாலஸ்தீனியர்களை தென்னாப்பிரிக்காவுக்கு ஏற்றிச் சென்ற விமானம் ஐரோப்பா வழியாக காசாவிலிருந்து பாலஸ்தீனியர்களை அகற்ற இஸ்ரேல் ஒரு என்ஜிஓவை, ஒரு மனிதாபி நிழல் மனிதாபிமான குழுவை பயன்படுத்தி இருக்கிறது. தற்பொழுது ஒரு முக்கியமான பேசு பொருளாக இருக்கிறது. பாலஸ்தீனியர்களை காசாவிலிருந்து கொத்து கொத்தாக வெளியேற்றுவதாக குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. தென்னாப்பிரிக்க ஆர்வலர்கள் அந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் முதல் நடைபெறுகின்ற காசா இன அழிப்புக்கான சமீபத்திய வடிவமாக இது இருக்கிறது. காசாவிலிருந்து பாலஸ்தீனியர்கள் அந்த முஸ்லிம்களை வெளியேற்ற இஸ்ரேல் மனிதாபிமான குழு ஒன்றை பயன்படுத்தி கொண்டிருப்பது இப்பொழுது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ராமபோசா நூற்று ஐம்பத்து மூன்று பாலஸ்தீனியர்களை காசாவிலிருந்து சென்ற மக்களை அந்த மர்மமான விமானத்துக்கு சென்று பார்ப்பதாக ஏற்கனவே உறுதி அளித்திருந்தார். இஸ்ரேலால் காசாவிலிருந்து அவர்கள் வெளியேற்றப்பட்டதாக தெரிவித்தார். நைரோபியிலிருந்து விமானத்தில் ஜோஹன்ஸ்பர்க்குக்கு வந்த நூற்று ஐம்பத்து மூன்று ஆண்கள், பெண்கள், இன்னும் குழந்தைகள் அவர்களுடைய பாஸ்போர்ட்ல இஸ்ரேல் எக்ஸிட் சீல் இல்லை. ஆகவே வந்து எங்கே இருந்து வருகின்றார்கள் என்பது மிகப்பெரிய பிரச்சனை. எப்படி உள்ளுக்கு எடுக்கிறது என்றதும் பிரச்சனை. அப்ப எல்லை போலீசார் அவர்களின் விமானத்துல பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலாக தடுத்து வைக்கப்பட்டார்கள். ஆனால் கிஃப்ட் ஆஃப் the givers என்ற ஒரு என்ஜிஓ நிறுவனத்திடமிருந்து இந்த மக்கள், இந்த நூற்றி ஐம்பத்தி மூணு பேரும் கவனித்துக் கொள்ளப்படுவார்கள் என்ற உத்தரவாதத்தை பெற்ற பிறகு தென்னாப்பிரிக்காவுக்குள் பயணிகள் நுழைவதற்கு உள்துறை அங்கீகாரம் அளித்திருக்கிறது. தற்பொழுது இது ஒரு பிரச்சனையான ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. காசாவில் வசிக்கின்ற முஸ்லிம்களை மர்மமான வழியிலே நைரோபி வழியாக சென்று பிறகு தென்னாப்பிரிக்காவில் தரையிறக்கப்பட்டிருக்கிறது இந்த விமானம். ராமபோசா பிரதமர் தெரிவித்திருக்கின்றார்.
இரக்கத்தின் காரணமாக இந்த பயணிகளை வரவேற்க முடியும். ஆனால் இப்படியே தொடர்ச்சியாக இஸ்ரேல் வந்து கள்ளமான முறையில காசாவில் இருந்து மக்களை மர்மமான முறையில ஏற்றி ஏற்றி ஒவ்வொரு நாட்டுக்கும் கொண்டு இறக்கி சென்றா இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறப்போகிறது. விசாரணை நடத்தப்படும் என்று ராமபோசா தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலிய இராணுவத்தோடு நெருக்கமான ஒத்துழைப்புடன் சர்ச்சைக்குரிய ஒரு நிறுவனத்தால் இந்த சார்ட்டர்ட் விமானம் வசதி செய்யப்பட்டது என்று அல் ஜசீரா செய்தி வெளியிட்டிருக்கிறது. அப்ப இதுதான் இவர்களுடைய திட்டம். எவ்வாறாவது காசா மக்களை கொஞ்சம் கொஞ்சமா அங்கிருந்து வெளியேற்றி ஆஹ் வெளிநாட்டுக்கு ஏதோ இந்தோனேஷியாவுக்கோ அல்லது ஆஹ் பிலிப்பைன்ஸுக்கோ அல்லது வேறு வேறு நாடுகளுக்கு கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு வார ஒரு விஷயத்தை இஸ்ரேலே செய்துகிற செய்து கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவ அதிகாரி ஒருவர் ஏபி செய்தி ஸ்தாபனத்திடம் செய்யும் பொழுது சொல்லும் பொழுது அல் மஜித் என்ற அமைப்பு அவர்களுடைய போக்குவரத்துக்கு ஏற்பாடு செய்ததாக தெரிவித்திருக்கின்றார். அல் ஜசீராவின் கூற்றுப்படி அந்த அமைப்பு பாலஸ்தீனியர்கள் காசாவில் இருந்து பாதுகாப்பாக வெளியேற்றுவதற்காக உறுதி அளிக்கும் ஒரு விளம்பரத்தையும் வெளியிட்டிருக்கிறது. நீங்க வாங்க, உங்களை ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போகின்றோம் என்று. இப்ப என்ன பிரச்சனைனா, ஒரு நாட்டுக்கு போய் ஓகே அந்த நாட்டுல இருக்க முடியாது, சேலம் கேட்க முடியும். ஆனால் நிலைமை என்னவெனில், அல் மஜித் என்ற இந்த அமைப்பு ஐரோப்பிய வலைத்தளத்துல இன்டர்நெட்டுக்குள்ளால ஒரு பொப்பப்பில அந்த அமைப்பின் பிரதிநிதிகளை போல ஆள் மாறாட்டம் செய்யும் நபர்கள் போலி எண்கள் மூலம் மக்களை தொடர்பு கொள் கொண்டிருக்கின்றார்கள். ஆஹ் வெளிநாட்டு பயணத்துக்கு மனிதாபிமான உதவிகளை எளிதாக்குகிறோம் என்ற பேர்ல பணம் அல்லது கிரிப்டோ கரன்சி பரிமாற்றங்கள் மூலமாக அவர்கள் காசு கேட்டிருக்கின்றார்கள். ஆகவே இப்பொழுது தேடிக்கொண்டு போனா அந்த என்ஜிஓ காசாவில் இருந்து முஸ்லிம் மக்களை வெளியேற்றுவதற்கு அவர்களுடைய தொலைபேசி நம்பர்களை எடுத்து அவர்களுக்கு சொல் சொல்கிறார்கள். இது இஸ்ரேலினுடைய முழுமையான திட்டம் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அல் ஜசீரா செய்தியாளர் நூரோதே என்ன சொல்றாருன்னா, இது வந்து சுற்றுப்புறத்துல அல் மஜீத் ஐரோப்பா ஐரோப்பு ஐரோப்பாவுக்கான எந்த அலுவலகமும் இல்லை என்று குறிப்பிடுகிறார். ஐரோப்பாவில் அலுவலகமே இல்லை. காசாவிலிருந்து அவர்களை பலவந்தமாக வெளியேற்ற இஸ்ரேலிய இராணுவத்துடன் ஒரு ஒருங்கிணைப்பு தேவை. இல்லாட்டி உள்ளுக்கு சாப்பாடே விடுவதில்லை இஸ்ரேலிய இராணுவம். ஆகவே இதை தவிர வேறு வழி இல்லை. எனவே இஸ்ரேலியன் பங்கு அங்கு உறுதியாக இருக்கிறது. எந்த அளவுக்கு இருக்குது என்று தெரியவில்லை என்று அல் ஜசீரா ஜேர்னலிஸ்ட் சொல்றார். இப்ப கிஃப்ட் ஆஃப் the givers நிறுவனர் வியாழக்கிழமை சொன்னார் என்னன்னா, விமானத்தை வாடகைக்கு எடுத்தது யார் என்று தனக்கு தெரியாது. மேலும் நூற்றி எழுபத்தி ஆறு பாலஸ்தீனியர்களை ஏற்றிச் சென்ற முதல் விமானம் அக்டோபர் இருபத்தி எட்டு அன்று ஜோஹன்ஸ்பர்க்கில் தரையிறங்கியது. ஆனால் இப்படி விமானம் கொண்டு போய் சவுத் ஆப்பிரிக்கால கொண்டு போய் தரையிறக்கி கொண்டிருக்கிறது. தென்னாப்பிரிக்காவில் உள்ள பாலஸ்தீன தூதரகம் சொல்லுது, இந்த விமானம் பதிவு செய்யப்படாத ஏமாற்றும் அமைப்பால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது காசாவில் உள்ள மக்களின் துயரமான மனிதாபிமான நிலைமைகளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. குடும்பங்களை ஏமாற்றி அவர்களிடமிருந்து பணம் வசூலித்திருக்கிறது. ஒழுங்கற்ற மற்றும் பொறுப்பற்ற முறையில் அவர்களுடைய பயணத்தை எளிதாக்கி இருக்கிறது. இஸ்ரேல் தான் இதற்கு பின்னால் நின்று முழுவதுமாக செய்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் காசாவிலே போர் ஆரம்பித்ததிலிருந்து காசாவின் மக்களை அங்கிருந்து அகற்றிவிட்டு அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ரியல் எஸ்டேட்டை உருவாக்குவதுதான் இஸ்ரேலின் இலக்கு, அமெரிக்காவின் இலக்கு. பாலஸ்தீனியர்கள் இதைத்தான் அஞ்சுகின்றார்கள். மக்களை அகற்றுவதே அவர்களுடைய இலக்கு. அதற்கான எல்லா வேலைகளையும் சூசகமாகவும் கள்ளத்தனமாகவும் செய்கின்றார்கள். காசாவிலிருந்து பாலஸ்தீனியர்களை வெளியேற்ற இஸ்ரேலிய அதிகாரிகளால் திட்டமிடப்பட்டதாக மீண்டும் மீண்டும் செய்திகள் தற்பொழுது வந்து கொண்டிருக்கின்றன. டிசம்பர் இரு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்தது. இது இஸ்ரேலின் தாக்குதலின் நோக்கமாக இது இருந்தது. திரும்ப திரும்ப தாக்க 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 சாப்பாட்டை கொடுக்காம விட, மெடிசினை கொடுக்காம விட அந்த மக்கள் என்ன செய்யலாம், நசுங்கி போய் வெளியில் வந்து எங்கேயாவது போய் உயிர் தப்புவோம் என்ற ஒரு மனநிலையை இஸ்ரேல் உருவாக்குகிறது. காசாவிலிருந்து வியாழக்கிழமை நூற்றி ஐம்பத்தி மூன்று பாலஸ்தீனியர்களை ஏற்றிச் சென்ற விமானம் தென்னாப்பிரிக்காவின் தாம்போ சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியது எல்லோருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட பனிரெண்டு மணி நேரம் சும்மா தார் சாலையில தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. பயணிகள் இறங்க அனுமதிக்கப்படவில்லை. இது உள்ளூர் அதிகாரிகளுக்கு எதிராக குழப்பத்தையும் கோபத்தையும் தூண்டிய ஒரு விஷயமாக இருந்தது. ஏனென்றா ஆர்வலர்கள் மற்றும் தென்னாப்பிரிக்க அதிகாரிகள் இந்த விமானம் ஐரோப்பா அல்மஜித் ஐரோப்பா என்ற அமைப்பால் பாலஸ்தீனியர்களின் பயண வழியிலே பல முறைகேடுகள் இருப்பதாக கண்டுபிடித்தார்கள். தென்னாப்பிரிக்க அரசாங்கத்திற்கு அவர்களின் வருகை குறித்து எந்த விஷயமும் தெரியாது. இப்ப வெளியேற்றப்பட்டவர்களிடம் நாட்டில் அவர்களின் வெளியேற்றத்திற்கான எந்த ஆவணங்களும் இல்லை. ஆர்வலர்கள் அதை கண்டறிந்தார்கள். பல பாலஸ்தீனியர்கள் தாங்கு எங்கு செல்கின்றோம் என்பதை முழுமையாக அறியவில்லை. ஆனால் பயணத்தை தொடங்கி இருக்கிறார்கள். இன்னும் அதிர்ச்சி அளிக்கும் விஷயம் என்னவென்றால், ஜோஹன்ஸ்பர்க்கை தளமாக கொண்ட நீண்டகால ஆர்வலரும் அறிஞருமான நயீம் ஜீனா மிடில் ஈஸ்ட் ஐக்கு அளித்த பேட்டியிலே என்ன சொன்னார்? இஸ்ரேல் பாலஸ்தீனியர்களின் விரக்தியை பயன்படுத்தி அல்மஜித் ஐரோப்பா என்ற குழுவோடு பாலஸ்தீனியர்களை கட்டாயமாக இடம்பெயர்க்கும் கொள்கையை அமைதியாகவும் சூசகமாகவும் முன்னெடுத்துச் செல்வதாக தெரிவித்தார். மருத்துவர்கள், கல்வியாளர்கள், வணிகர்கள் என்ற ஒரு தொழில்முறை வகுப்பை காசாவில் தங்கவிடாமல் நிரந்தரமாக வெளியேற்றும் முயற்சியையும் இது வெளிப்படுத்தியதாக தோன்றியது என்று காலித் மௌதா சொல் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அல் மஜித் என்ற அமைப்பு என்ஜிஓ இஸ்ரேலிய அரசுக்கும் இஸ்ரேலிய உளவுத்துறைக்கும் ஒரு முன்னணி அமைப்பாக இருக்கிறது. மேலும் காசாவின் இன அழிப்புக்கு உதவும் ஒரு திட்டம் என்பது தெளிவாக தெரியும் என்று தென்னாப்பிரிக்க அதிகாரிகள் சொல்கின்றார்கள். பெயரிடப்படாத இஸ்ரேலிய ராணுவ அதிகாரி ஒருவர் ஏபியிடம் பேசும் பொழுது பாலஸ்தீனியர்களை காசாவில் இருந்து தெற்கு இஸ்ரேலில் உள்ள கரேம் அபு சலேம் கடவைக்கு மாற்றுவதற்கு இஸ்ரேல் தான் உதவியதாக தெரிவித்தார். பிறகு அவர்கள் ராமோன் விமான நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார்கள். அங்கு அவர்கள் முதலில் நைரோபிக்கும் பிறகு ஜோஹன்ஸ்பர்க்குக்கும் கொண்டு செல்லப்பட்டார்கள். ஜோஹன்ஸ்பர்க்கில் உள்ள பாலஸ்தீனியர்களை பராமரிக்கின்ற குழுவின் மற்றொரு ஆர்வலர் சாரா ஒய்துசன் சொல்றார், பயணிகளின் போர்டிங் பாஸ் INDIA விலிருந்து மலேசியா மற்றும் இந்தோனேஷியா வரை பல்வேறு இடங்களை காட்டியதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே எந்த நிலையிலும் பயணிகள் தாங்கள் எங்கு செல்கின்றார்கள் என்பதை உண்மையில் அறிய எந்த காரணமும் இல்லை. இது ஒரு வகையான மனித கடத்தல் தான். கடத்தி கடத்தி எவ்வாறாவது அங்கிருந்து மக்களை வெளியேற்றி ஏதோ ஒரு நாட்டில் தள்ளி விடுகின்ற ஒரு வேலையை இஸ்ரேல் செய்கிறது. ஆனா இப்ப ரெண்டு மில்லியன் மக்களை இவ்வாறு செய்யலாமா? டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன், அதுல வந்து கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தி ஐயாயிரம் பேர் இறந்து விட்டார்கள், ஏனையவர்கள் காயத்தோடு இருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் இது மிகப்பெரிய ஒரு மனித கடத்தலாக இருக்கிறது. இப்ப அல் மஜித் என்ற வலைத்தளம் ரெண்டாயிரத்தி பத்துல உருவாக்கப்பட்டது, ஜெர்மனியில் பதிவு செய்யப்பட்டது, ஜெருசலேமில் தலைமையகத்தை கொண்டதாக சொல்லப்படுகிறது. மனிதாபிமான வெளியேற்றம், அவசர உணவு விநியோகம் மற்றும் மருத்துவ உதவி திட்டத்தை வழங்குவதாக இந்த குழு சொல்கிறது. ஆனால் ஜெருசலேம்ல போய் பார்த்தா அந்த இடம் வெற்று காடாக இருக்கிறது. அந்த ஆபீஸ் இருக்கிற இடம் என்று இவர்கள் சொன்ன இடம் வெற்று காடாக இருக்கிறது. அதுல எந்த விதமான ஆபீஸும் இல்லை. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில தென்னாப்பிரிக்காவுக்கு சென்ற பாலஸ்தீனியர்கள் மிகப்பெரிய சிக்கல்களை தற்பொழுது எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். ஆனால் அங்கு ஒரு என்ஜிஓ அவர்களை பொறுப்பேற்றிருக்கிறது. அக்டோபர்ல போர் நிறுத்தம் என்று சொல்லப்பட்டது. ஆனால் தொடர்ச்சியாக காசா மீது குண்டு வீச்சு தாக்குதல்களை நடத்தி வருகிறது. எண்பத்தைந்து சதவீதத்துக்கும் அதிகமான கட்டமைப்புகள் முழுமையாக அழிக்கப்பட்டு விட்டன. காசாவின் பெரும்பகுதிகள் வாழ தகுதியற்றதாகிவிட்டன. குளிர்காலம் தற்பொழுது தொடங்கியவுடன் பேரழிவு தரும் சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் வேட்டையாடுகிறது என்று நினைக்கிறேன் என்று வவ்தா என்ற ஆர்வலர் தெரிவித்திருக்கின்றார். அடுத்தது அங்கு உள்ள பிரச்சனை என்னன்னா, அவர்கள் பாதிக்கப்படக்கூடிய மக்களை என்ஜிஓ இரண்டு வருட இனப்படுகொலையிலிருந்து பிடிஎஸ்டி நோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களை தொடர்பு கொள்கின்றார்கள். இப்ப தங்களுடைய நண்பர்கள், அன்புக்குரியவர்கள் இறப்பதை கண்டவர்கள் மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள். அவர்கள்ட்ட இருந்து பிடுங்கி எடுக்கிறார்கள் இந்த என்ஜிஓ என்று இஸ்ரேல் சார்பான என்ஜிஓ என்று ஆர்வலர்கள் குறிப்பிடுகின்றார்கள். தொலைபேசி அவர்கிட்ட இல்ல, பாஸ்போர்ட் இல்ல, ஒரு துணி பொதியோடு அவர்கள் இந்த விமானத்தில் போயிருக்கின்றார்கள். கவலை அளிக்கும் விஷயமாக இருக்கிறது. ஆகவே இப்பொழுது சிவில் சமூக குழுக்களிடமிருந்து பல ஆலோசனைகளை பிரதித்துவங்களுக்கு பிறகு தென்னாப்பிரிக்க அரசாங்கம் விமானத்தை தரையிறக்கி அங்குள்ள மக்களை வெளியேற்றி இருக்கிறது. இப்பொழுது இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை வெளியேற்றுவதற்கு இஸ்ரேல் அரசாங்கம் எவ்வாறான கள்ளத்தனமான முறைகளை மேற்கொண்டு வருகிறது என்பது மிகப்பெரிய சோர்வாக இருக்கிறது என்று காசாவில் உள்ள என்ஜிஓக்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய அரசாங்கம் இவ்வாறு காசா மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றிவிட்டு அங்கே அவர்கள் ரியல் எஸ்டேட்டை அவர்கள் வீடுகளை கட்ட பார்க்கின்றார்கள், யூதர்களுக்கு கொடுக்க போகின்றார்கள் அல்லது உல்லாச புரியாக அதை மாற்ற போகின்றார்கள் என்கின்ற ஒரு நிலைமைதான் தற்பொழுது காணப்படுகிறது. தென்னாப்பிரிக்காவிலே இது எவ்வாறு கையாளப்பட்டது என்பது குறித்து பின்னணியில் மட்டுமல்லாமல் முழு விசாரணையும் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தென்னாப்பிரிக்க அரசாங்கம் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. ஐசிசி, ஐசிஜே ஆகியவற்றில் தங்களை பார்த்திருக்கிறீர்கள், அது எங்களுக்கு மிகவும் சங்கடமாக இருக்கிறது என்று அங்குள்ள எம்பிமார்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே இந்த மக்களை நடத்தப்பட்ட விதம் மிகவும் கேவலமாக இருக்கிறது. ஆனால் அந்த மக்களுக்கு ஒரு வாழ்வு கிடைக்க வேண்டும் என்பதில் என்ஜிஓக்கள் முக்கியமாக பணியாற்றி வருகின்றன. ஆனால் இஸ்ரேலினுடைய நோக்கம் அந்த மக்களை முழுமையாக அங்கிருந்து வெளியேற்றிவிட்டு அந்த காசா நிலப்பரப்பை கைப்பற்றுவதுதான். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்.